காக்கை பற்றி நீங்கள் அறியாத ஆன்மீக உண்மை. காலையில் எழுந்ததும் காக்கையின் முகத்தில் விழிக்காதீர்கள். காக்கை பித்ருக்களின் சுவரூபமாக சொல்லப்படுவதால் விழித்ததும் அதன் முகத்தில் முழித்தால் பாவமாக கருதப்படுகிறது. காகத்திற்கு சாதம் வைக்கும் போது எச்சில் உணவை வைக்கக்கூடாது. அது மகாபாவமாகும். பித்ரு ரூபமாக காகம் இருப்பதால் புதிய உணவினை மட்டுமே இலையில் வைத்து அதற்கு படைக்க வேண்டும். நாம் சாப்பிட்ட மீதமான சாதம், எச்சில் உணவுகளை ஒருபோதும் காக்கைக்கு வைக்க வேண்டாம். காகம் தலையில் தட்டினால் உடனே அதனை கெட்ட சகுனம் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. முன்னோர்களுக்கான திதி தர்ப்பணங்கள் சரியாக செய்யவில்லை என்று பித்ருக்கள் உங்களை எச்சரித்து நினைவூட்டுகிறார்கள். எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் திதி தர்ப்பணங்களை முறையாக செய்து பாருங்கள். வாழ்வில் தொடர் முன்னேற்றம் இருக்கும். முன்னோர்கள் விஷயத்தில் அலட்சியத்துடன் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாவதில் சிக்கல்கள் இருக்கும். காகத்திற்கு சாதம் வைக்கும் பொழுது காகம் உடனே வந்தால் விரைவில் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் ஒன்று காத்திருக்கிறது என்று அர்த்தம். அதுவே தாமதமாக வந்தால் எதிர்பார்த்த விஷயங்கள் கைகூடுவதில் தாமதமாகலாம். வரவே இல்லை, உணவினை எடுக்கவே இல்லை, அந்த உணவு காய்ந்து போய்விட்டது என்றால் பித்ரு தோஷம் இருக்கக்கூடும். அதனை என்னவென்று கேட்டறிந்து சரி செய்து கொள்ளுங்கள். காகம் சனி பகவானின் வாகனம் என்பதால் வீட்டில் காகம் செத்து கிடந்தால் சனியின் கோபத்திற்கு ஆளாகி இருக்கிறீர்கள், கவனம் வேண்டும் என்று அர்த்தம். வீட்டின் சுற்றுப்புற இடங்களும் புனிதம் வாய்ந்த பகுதிதான். காகம் நம்மிடத்தில் வந்து மரணிப்பது அவ்வளவு நல்ல பலன்களை தராது. இது கெட்ட சகுனமாக இருக்கும். சகுனம் பார்த்து வெளியில் செல்பவர்கள் காகம் இடைப்பட்டால் சிறிது நேரம் கழித்து செல்லுங்கள். மேலும் இதுபோன்ற ஆன்மீக தகவல்களை பெற நமது ஆன்மீகம் Vlogs சேனலை இப்போதே Subscribe செய்யுங்கள். நன்றி.